சாதி பிறப்பால் வருவதில்லை, வளர்ப்பால் வருவது என்பதை ஆழமாக பதிவு செய்திருக்கிறார். எடுப்பார் கைப்பிள்ளை என்று ஒரு திரைப்படம் 50 ஆண்டுகளுக்கு முன்னர் அல்லது 40 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்தது. உயர்ந்த கல்வி பெற்ற குடும்பத்தில் பிறக்கிற பிள்ளை மிக சாதாரண குடும்பத்தில் வளரும். சாதாரண குடும்பத்தில் பிறந்த பிள்ளை உயர்ந்த குடும்பத்திலே, செல்வந்தர் குடும்பத்திலே வளரும். தாழ்ந்த குடும்பத்திலே பிறந்த பிள்ளைக்கு தாழ்ந்த புத்தி இருக்கும், அல்லது உயர்ந்த குடும்பத்திலே பிறந்த பிள்ளைக்கு உயர்ந்த புத்தி இருக்கும் என்பது இல்லை. அப்படி ஒரு வரையறை இல்லை. அது வளர்ப்பின் அடிப்படையில் தான் அமையும் என்பதை அப்போதே அந்த படம் சொல்லியிருக்கிறது. அதை இன்றைக்கு வேறு ஒரு கோணத்தில் எந்த சாதியிலே குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை வளர்ப்பின் அடிப்படையில் தான் தனது பண்பு நலன்களை பரிணாமம் செய்து கொள்கிறது. அந்த அடிப்படையில் தான் அது வளர்ந்து இயங்குகிறது என்பதை இந்த திரைப்படம் மிக அழகாக விவரிக்கிறது. பொதுமக்களிடையே பல கேள்விகளை எழுப்பக்கூடிய வகையில் இந்த திரைப்படம் பேசுகிறது. சாதி மாறி சாதி பிள்ளைகளை நாம் வளர்த்தாலும் கூட அந்த வளர்ப்பு நிலைதான் அவர்களுக்கான பண்பு நலன்களாக இருக்குமே தவிர குருதி அடிப்படையில் அல்லது ஜீன் அடிப்படையில் சாதி பண்பு என்பது தொடர்வதற்கு வாய்ப்பில்லை. வேறு பண்பு நலன்கள், அறிவு சம்பந்தமான, ஆற்றல் சம்பந்தமான பண்பு நலன்கள் குருதி வழியே தலைமுறைக்கு தலைமுறை புலம்பெயர்வதுண்டு, பரிணாமத்தில் அது இடம்பெயர்வதுண்டு. ஆனால் சாதி என்பது இடையிலே நாம் சமூக கட்டமைப்பின் ஒரு மேல் கட்டுமானமாக வளர்த்திருப்பதனால், அது ஒரு கலாச்சாரமாக வளர்த்திருப்பதனால் அது குருதி வழியே போகாது என்கிற ஒரு செய்தி. அதே நிலையில் இந்த சாதியை நாம் கட்டி காப்பாற்ற கூடாது, அது அழித்தொழிக்கப்பட வேண்டிய ஒன்று, அது சமூகத்தின் மேம்பாட்டுக்கு மிக பெரும் முட்டுக்கட்டையாக இருக்கிறது. ஆகவே சாதிய முரண்களை நாம் விரிவாக விவாதிப்போம், அதை களைந்தெறிய அல்லது அழித்தொழிக்க முனைவோம் என்கிற செய்தியை சொல்லுகிற ஒரு திரைப்படமாகத்தான் பேரன்பும் பெருங்கோபமும் என்கிற திரைப்படம் இன்றைக்கு திரைக்கு வருகிறது. இந்த திரைப்படம் என்னை வெகுவாக ஈர்த்திருக்கிறது. நான் நீண்ட காலமாக பேசி வருகிற அரசியலை 2 மணி நேரத்தில் சொல்லுகிற ஒரு திரைப்படமாக இதை சிவபிரகாஷ் இயக்கியிருக்கிறார். அதைவிட முக்கியமாக அண்ணன் தங்கர் பச்சான் அவர்களின் மைந்தர் தம்பி விஜித் பச்சான் அவர்கள் இந்த திரைப்படத்திலே கதைநாயகனாக நடித்திருப்பது சால பொருத்தமானது. அவர் எழுப்புகிற கேள்விகள் ஒவ்வொன்றும் சாதியவாதிகளுக்கு மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும், சிந்திக்க தூண்டும், சாதி வேண்டாம் என்று எண்ணத் தோன்றும் அத்தகைய காட்சிகள் இந்த திரைப்படத்திலே அமைக்கப்பெற்றிருக்கின்றன. வசனங்கள் ஒவ்வொன்றும் நெஞ்சில் ஆழமாக பதியக்கூடியவையாக இருக்கின்றன. மிகப்பெரிய விவாதத்தை எழுப்பக்கூடிய ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமையும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.